கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேச இருக்கிற வார்த்தை யோவான் எட்டு முப்பத்தி ஆறு. யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்னு சொல்றாங்க. அந்த யோவான் எட்டாவது அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா, விபச்சாரத்துல ஈடுபட்ட ஒரு ஸ்திரீய ஊரே வந்து நீ பாவி, கல்லெறிஞ்சு கொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, நீ பாவி இல்ல, யாரு பாவம் பண்ணாம இருக்காங்களோ அவங்க முதல்ல கல்லெறியட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியில வந்து யாருமே அந்த பொண்ணு மேல கல்லை விட்டு எரியல. அந்த பொண்ணு உயிரோட இருக்கிறாங்க. ஏசப்பாவும் அவங்கள மன்னிச்சுட்டாங்க. அதே போல இன்றைய வாழ்க்கையிலே கூட அநேக நேரத்துல பல பேர் உலகத்துல இருக்கிறவங்க நம்மளை பாவின்னு சொல்லுவாங்க, நம்மளை என்னென்னமோ சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், நம்ம நிறைய ப கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். வியாதியிலையோ வேதனையிலையோ துக்கத்திலையோ சொந்த பந்தங்கள்னால நெருக்கப்பட்டோ அப்படி இருப்போம். நம்ம மனிதர்களை தேடி போகும் பொழுது நமக்கு எந்த விடுதலையுமே கிடைக்காது. ஆனா நம்ம கர்த்தரை நோக்கி பார்க்கும் பொழுது எல்லாத்துல இருந்தும் எல்லா உபத்திரவத்தில இருந்தும் நம்மளை விடுவிக்க அவர் வல்லவரா இருக்கிறாரு. அதனால நம்ம தேவனை நோக்கி பார்ப்போம். அவரே கண்டிப்பா பிதா வந்து நம்மளுக்கு குமாரனை கொடுத்திருக்கிறாரு. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அந்த பூமிக்கு கொடுத்திருக்கிறாரு. அவரு விடுவிக்க வல்லவரா இருக்கிறாரு. ஆகையால் நம்ம அவரையே நோக்கி பார்ப்போம். ஜெபம் செய்வோம். பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிற ராஜா, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள்லயும் கூட ராஜா, நீங்க யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல நீர் எங்களோடு பேசின வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நீர் எங்களுக்கு கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, யார் யார் விடுதலையோடு வேதனையோடு இருக்கிறாங்களோ, விடுதலை இல்லாம இருக்கிறாங்களோ, எல்லாருக்கும் நீர் விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, யார் யார் என்ன ஏக்கம் எல்லாத்தையும் நீங்க நிறைவேற்றுங்க ஏசப்பா. அப்பா, அந்த விபச்சார ஸ்திரீக்கு அப்பா நீங்க பாவ மன்னிப்பு கொடுத்தீங்களா ஆண்டவரே. அதே போல யார் யாரு பாவத்துல மூழ்கி போயிருக்காங்களோ, யார் யாரு உம்மை நோக்கி பார்க்கிறாங்களோ, ஒவ்வொருத்தரும் எல்லா கட்டுங்கள்ல இருந்து பாவ கட்டுங்கள்ல இருந்து விடுவித்து என் தேவன் அவர்களை மீட்டுக் கொள்ளும்படியாக கூட நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்ப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா செப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எடுத்து செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.